அன்பானவர்களே, உங்களுக்கு காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாவது நாளாக நீங்கள் இங்கே முருங்கனிலே யானையை பார்க்கிறீர்கள். நேற்றைய நாளிலும் நாம் இதை காணொலியாக உங்களுக்கு பதிவு செய்திருந்தோம். இன்னைக்கு இரண்டாவது நாளாக உடனடியாக அரசு அதிகாரிகள் இதற்கான மிக முக்கியமான நடவடிக்கை எடுத்து இவற்றை மேற்கொள்ளுமாறு அன்போடும் தாழ்மையோடும் கேட்டுக்கொள்கிறோம். ஆகவே இதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிற பார்க்கிறோம். யானையை அரசு அதிகாரிகள் உடனடியாக இதற்கான நடவடிக்கையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். பாராளுமன்ற உறுப்பினர்கள், விசேடமாக அரசு அதிகாரிகள் மக்களின் வாழ்வாதாரத்தை விசேடமாக அவருடைய உயிர்களை நீங்கள் கருத்தில் கொண்டு இந்த யானையை அகற்றுவதற்குரிய நடவடிக்கையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். மீண்டும் இரண்டாவது நாட்களாக நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே உடனடியாக இதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். விசேடமாக அனைத்து வன்னி பாராளுமன்ற உறுப்பினர்கள், விசேடமாக நானாட்டான் பிரதேச செயலாளர் உடனடியாக மக்களுடைய நலனை கருத்தில் கொண்டு இந்த யானையை அப்புறப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் உடனடியாக மேற்கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த முருங்கன் கிராம மக்கள் சார்பாக நன்றி, வணக்கம்.